காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம். இயற்றியவர் கவிஞர் அறவாழி வாதி சுப்பையா வாழவல்லான். பாகம் 4. காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடர்கிறது. காந்தி மறைந்தார். காமராசரின் கடுந்துயர். பாடல் 1005. 48ஆம் ஆண்டு நலனே பொங்கும் நல்லதோர் தமிழ் மாகாண நன் மாநாடு போற்றும்படியாக கோவை நகரின் கண்ணே புகழோடு நடைபெற்ற போது பொன்போல் ஆற்றல் மிகு காமராசர் ஏற்றமாக ஆங்கே தலைமை வகித்தார். அன்பு பொங்க சாற்றுங் கவி தோற்கா வண்ணமாக சான்றாய் சகல மக்களிடை தனித்திலங்கி வந்தார். பாடல் 1006. தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்தின் கண் தன்னிகரில்லா வண்ணமாக அங்கே அமிழ்தமென இன்பமாய் மாநாட்டை அன்பாய் அதி விமரிசையாக கொண்டாடிட்டார். அங்கே நிமிர்ந்துதான் அத்தனை மாநாட்டின் கண்ணும் நெஞ்சுறுதியோடு தலைமை தாங்கி நின்றார். தமிழகம் எங்கும் தலைவர் காமராசர் தலை நிமிர்ந்து தனி புகழோடு வாழ்ந்து வந்தார். பாடல் 1007. 48 ஜனவரி 30ஆம் நாள் நலத்தோடு மாலை 5 மணிக்கு காந்தி நேர்த்தியாக பேத்திகளோடு பேசிக்கொண்டே நிமிர்ந்த நடையுடன் ஆபா காந்தி மற்றும் ஆர்வமாக மனு காந்தி ஆகியோரின் அழகான தோள்களிலே சாய்ந்து கொண்டு பார் போற்றும் பிரார்த்தனை கூட்டத்திற்காக பண்போடு போய்க் கொண்டிருந்தார். அங்கே பாடல் 1008. இடது பக்கம் இருந்தோர் ஆள் பாய்ந்து வந்தான். ஏறிட்டு பார்த்திட்ட பேத்தியான திடமான மனு காந்தி தாத்தா காலில் திடீரென்று அந்த ஆள்தான் விழுந்திடாமல் தடபுடலுடன் தடுப்பதற்குச் சென்றாள். தடியனவன் மனு காந்தியை தள்ளிவிட்டு படபடவெனவே காந்தி மீது சுட்டான். பட்டதங்கே 3 குண்டும் மார்பின் மீது. பாடல் 1009. 2 குண்டு மார்பை ஊடுருவிற்று. மற்ற இறுகிய மனத்தோனின் குண்டு மார்பில் இரக்கமுள்ள காந்திஜியின் இதயத்தில்தான் இருந்து கொண்டதாம். ஐயகோ, என்னே ஈது! இரத்தமங்கே பீறிட்டது இதயம் மூலம். இளகிய காந்திஜி அவர்கள் ஹரே ராம் என்று அறம் நிறைந்த மனத்தோடு அலறிச் சாய்ந்தார். அகிம்சை உள்ளம் அவரோடு சாய்ந்ததையே.
பாடல் 1010. காந்திஜியின் காலினிலே யாரும் அங்கே கனவினிலும் விழக்கூடாதென்று காந்தி சாந்தமாக ஏற்கனவே சொன்னதாலே சாந்தமாக தடுக்கச் சென்ற அந்த நல்லாள் காந்தி பேத்தி மனு காந்தி கடுகி வீழ்ந்தாள். கையிலிருந்த காந்திஜியின் புத்தகந்தான் பூந்தோட்ட மலரை போல் சாந்தமாக புனித ஜப மாலையோடு வீழ்ந்ததங்கே. பாடல் 1011. அமரரானார் காந்திஜிதான். அந்தி சாயும் 5:15 மணி என்னும் வேளை தன்னில் யமனவன்தான் ஏந்திச் சென்றான். இதயமுள்ள ஏற்றமான இரட்சகரிடந்தான். அங்கே குமணன் போல் நல்லோர்கள் உள்ள அந்த கோடி ஒளி வீசுகின்ற குன்றின் மேலே, குமரன் அருள் குடியிருக்கும் குன்றின் மேலே உண்டுபட்டு மண்ணை விட்டு ஏறிச் சென்றார். பாடல் 1012. அருமையான தென்றலோடு அதிகமான அருளோடு ஒளி வீசும் தீர்க்கமான மறுவற்ற சொர்க்கலோக மாண்பை தேடி மண்ணை விட்டு விண்ணை நாடி மக்களுக்காய் சிறுமையின்றி பெருமையோடு சீராய் நன்மை செய்வதற்கு தியானத்தில் செபிப்பதற்கு மறுமை நோக்கி சென்று விட்டார் மகாத்மா அன்று. மக்கள் எல்லாம் மனம் தவித்து கண்ணீர் விட்டார். பாடல் 1013. மறுகணமே மாண்பு நேரு ஓடி வந்தார், மனம் நொந்தார். மகாத்மாவின் ஆவி போன குருதி படிந்திட்ட ஆடைக்குள்ளே தன்னின் குணங்கொண்ட மனங்கொண்ட தலைமை கொண்ட மறுவற்ற மனங்கொண்ட தலையை அங்கு மகிமை பெற புதைத்து கொண்டார். கண் முன்னால் மறுவோடு நடந்துவிட்ட மரத்தை கண்டார். மகாத்மாதான் மறைந்துவிட்ட மாயம் கண்டார். பாடல் 1014. அழுவதற்கு அவரிடமோ குரலோ இல்லை, ஆறுதலுக்கு அவரிடமோ ஆண்மை இல்லை, விழுதற்கு அவரிடமோ வேகம் இல்லை, விரைவாக செயல்படவோ விவேகம் இல்லை. தொழுதிட்டார், தோள் பிடித்து துவண்டு நின்றார். தொடர்ச்சியாக வடிந்திட்ட கண்ணீர் தன்னை அழுது கொண்டே துடைத்திடவோ அடக்கமில்லை, அமைதி இல்லை, இமை கொட்டி விம்மி நின்றார். பாடல் 1015. மண் மீது படுத்திருந்த மகாத்மா தன்னின் மாண்புமிகு உடல் தன்னை மண்டியிட்டு தன் மீது வாரி அணைத்து வைத்து தாங்கி கரைபடாது தரைபடாது வைத்து கொண்டு தவித்தார். தன்னின் முன் வைத்து முகத்தோடு முகத்தை வைத்தார். முறுவல் பூத்திட்ட முகம் தன்னை மீண்டும் பன்முறைகள் பார்த்து பார்த்து பரிதவித்தார். பாவி செய்த பாவத்தால் பாமரர்கள். பாடல் 1016. பரிதாப நிலைக்கு ஆளாகிட்ட படு மோச செயலை எல்லாம் உன்னிப் பார்த்தார். சரிக்கட்டும் ஈடு இணையில்லாவாறு சண்டாள பாவியவன் சாதை கொன்றான். சரித்திட்டான் தேசபிதா சரீரம் தன்னை. சரித்திரத்தை சாய்த்து விட்டான் சான்றார் சாய்ந்தார். மரித்திட்ட அறந்தானோ மாண்போ மகாத்மா மா மனித உடல்தானோ மாயம்தானோ. பாடல் 1017. தீயன் சுட்ட செய்தியங்கு நாட்டில் தீ போல் திடீரென்று பரவிற்று திசையெல்லாமே. மாயன்பால் மகாத்மா காந்தி மறைந்திட்டார். மக்களெல்லாம் மனங்குமுறி அழுதிட்டார்கள். தாயன்பு கண்டிட்ட தரமே கொண்டோர் தரணி தன்னில் அழுதிட்டார். தருணம் தன்னில் ஆயனில்லா மந்தை போலே அழுதிட்டார்கள். அகிலத்தின் மக்களெல்லாம் அழுத கண்ணீர். பாடல் 1018. ஆறாக பெருக்கெடுத்து அவனிதன்னில் அதிவேக அரட்டலுடன் பாய்ந்ததம்மா. தீராத வேதனையால் திரிந்த மக்கள் தெருவெல்லாம் கூக்குரலை பரவவிட்டார். பாராரே பதறினார்கள் பரிதவித்தார். பண்பாளர் பணிவன்பு கொண்ட மேதை சீராக செல்லாமல் தீயன் குண்டால் சிதைந்ததெண்ணி சீறிட்டார் சிறுமைப்பட்டார். பாடல் 1019. வான் அழுத கண்ணீரால் வையம் தேங்க வளம் கொழித்த பயிரெல்லாம் வரப்பில் வீழ மான் மிரண்டு கண் சொரிந்த மழைபோல் நீர்தான் மதிபூத்த கானிடையே அதிவேகத்தில் தான் தோன்றித்தனமாக மடுவை நோக்கி தன்னிச்சையாகவே தான் ஓடிற்றங்கே. தேன் உண்ட வண்டின் ஓசை திகட்டி நின்று தெளிவற்ற அழுகுரலாய் திரிந்ததங்கே. பாடல் 1020. அழுதிட்டார் அழுதிட்டார் அனைவருந்தான் அழுதிட்டார். ஐந்தறிவு மிருகத்தோடு புழுதியூறும் பிராணிகளும் பொறுமிற்றங்கே. புல்லெல்லாம் பொலிவற்று பறந்து சென்று அழுது கொண்டு அலறி ஒலி எழுப்பிற்றங்கே. அனாதை போலே மரங்களிலே அமர்ந்ததங்கே. பொழுது சாயும் நேரம் பொல்லா எல்லா புலி வகையும் பொலிவிழந்து மலிவாய் கூடி. பாடல் 1021.
காடதிர கடுங்குரலில் கர்ஜித்தங்கே கலக்கிற்று காட்டினையே உறுமல் மூலம். மாடதுந்தான் ஆடதோடு மந்தையாக மா மா என்று கத்திற்று மதியே மங்கி பாடவந்த குயிலுமங்கே பரிதவித்த படுகுரலில் பண்பாட பறந்ததங்கே. ஆடவந்த மயிலுமங்கே அழகு மங்கி அலங்கோல ஓலமிட்டு அசைந்ததங்கே. பாடல் 1022. வையம் அழுததங்கே வான் அழுததங்கே வாய் அழுததங்கே வாயில்லா ஜீவன் மெய் அழுததங்கே. மேலோகம் வாழும் மெருகிலாத உருவிலாத ஆவியெல்லாம் பொய் அழுது புலம்பிற்று புவனம் போற்ற. புல் பூண்டும் சொல்லற்ற கல்லும் மண்ணும் ஐயமின்றி இயற்கையெல்லாம் அழுததாமே அயர்வின்றி இதை இங்கு சொல்லலாமே. பாடல் 1023. 48 ஜனவரி 30ஆம் நாள் நல்லதொரு பூங்காவை காமராசர் ஆற்காட்டில் கண்ணன் என்னும் பூங்காதன்னை அழகொளிர திறந்து வைத்தார். ஆங்கே முன்னாள் பேர் பெற்ற மேல் சபையின் உறுப்பினர்தான் பிரியமான ஜானகிராமன் தான் பேரோன் ஆர்வமுடை மக்களோடு கலந்து கொண்டார். அனைவருமே விழா முடிந்து உணவு உண்ண. பாடல் 1024. சென்றார்கள். செய்தியொன்று திடீரென்றங்கே செவிக்கெட்ட சீராளர் அனைவருந்தான் அன்றங்கு அதிர்ச்சியுற்றார், அயர்ந்து போனார். அண்ணல் காந்தியடிகள்தான் பட்ட செய்தி கண்ணதிலே கத்தி குத்தி விட்டதைப் போல் காமராசர்க்கு அங்கே காயமோடு வெந்த புண் அதிலே வேல் பாய்ச்சி விட்டதைப் போல் பொறிகள் தாங்கா வேதனை ஏற்பட்டு. பாடல் 1025. உணவருந்தாமல் போட்டுவிட்டு ஓடி உணர்வு பொங்க உணர்ச்சி கொப்புளிக்க கண்ணீர் கணத்தினிலே பொங்கி வடிய ஏங்கி ஏங்கி கண் இமைதான் கொட்டி கொட்டி கலங்கி நிற்க மனத்தினிலே எண்ணாத எண்ணமெல்லாம் மானசீகமாக எண்ணி அழுதார். மாண்ட மனங்கமழும் மகாத்மாவை மனத்தில் வைத்து மனம் உடைந்து தாங்கொணாத கவலை தன்னை. பாடல் 1026. அகமெல்லாம் நிறைய வைத்து அழுங்கி நின்று அசையாத தசைகளெல்லாம் திசைகள் நோக்க மிக அருமையாக ஆக்கி மேனி நொந்து மெய்யெல்லாம் பொய்யென்று மென்மை கொண்டு தக தகவென்று உள்ளந்தான் தகர்ந்து வெந்து தணல் போல கொழுந்து விட்டு எரிந்து கொண்டு விகற்பமாக வெளியெல்லாம் தெரிந்ததங்கே வேதனையால் மனமெல்லாம் வெந்ததையோ.
பாடல் 1027. கலங்காத காமராசர் மனமும் அன்று கலங்கிற்று. கண்களுமே மழை போல் அங்கு உலகினிலே பொழிவதைப் போல் உடல் மேல் எல்லாம் உப்பு நீரை கொட்டிற்று. ஓய்வே இன்றி அலங்கோலமாக அவர் மனமே விம்ம அசையாத அவர் நெஞ்சும் அதிர்ந்ததன்று. களம் கண்ட வீரனைப் போல் கண் சிவக்க கடுங்கோபம் எழுந்ததங்கே. கயவனான. பாடல் 1028. கொலைகார கோட்சே மேல் கொந்தளிப்பில் குணங்கொண்டு கோபத்தை உடன் அடக்கி மலைபோலே குறிக்கோளை நிறைவேற்றிட்ட மகாத்மாவின் அகிம்சை அதை மனதில் கொண்டார். தலைவரில்லா தன் நாட்டை எண்ணி பார்த்தார். தாகத்தோடு இனி தவம் செய்வார் யார் என்று அலைமோதி அல்லலுற்றார். அனலாய் பொங்கி அகம் குமுறி எழுந்ததையும் அடக்கி நின்றார். பாடல் 1029. அரசியலின் வாழ்வினிலே அவர் விட்டிட்ட அபூர்வ முதல் கண்ணீரே அதுதானையா. தரம் கெட்ட தன்மையோனால் தரணி பெற்ற தாங்கொணாத இழப்பை எண்ணி தவித்து நின்றார். உரங்கொண்ட நெஞ்சதுவும் ஒடிந்து போக உண்ணாமல் உறவாடி நிற்காமல் தான் அறத்தினது முழு உருவும் அழிந்ததெண்ணி அவதியுற்றார், அலக்கழிந்தார், அகிம்சையானார். குமாரசாமி ராஜா முதல் மந்திரி. பாடல் 1030. 49ஆம் ஆண்டு தன்னில் நடந்த நலன் தருகின்ற சட்டசபை காங்கிரஸ் கட்சி தேர்தல் அங்கே தலைவரையே தேர்ந்தெடுக்க திறனோடு கூடிற்று. கோஷ்டி மக்கள் ஆர்வத்தோடு செயல்பட்டார்கள். அங்கே அலங்காரமாய் ராஜாஜி கோஷ்டி மற்றும் தீர்க்கமான பிரகாசம் கோஷ்டியும் தான் திடீரெனவே ஒன்று சேர்ந்து டாக்டரான. பாடல் 1031. திறமை மிகு சுப்பராயனைத்தான் அங்கே தெளிவுடனே தலைவராக ஆவதற்கு சிறப்பாக நிறுத்தினார்கள். செய்தி அங்கு சீறி எழுந்து பரவிற்று. சேதி கண்டு அறத்தையே கடைபிடிக்கும் காமராசர் அவருடைய சகாக்களோடு கலந்து பேசி முறைப்படியே முடிவெடுக்க எண்ணி அங்கு முன்னேற்பாடுகளை செய்ய முடுக்கி நின்றார். பாடல் 1032. ராமசாமி ரெட்டியார்க்கு காமராசர் ரகசியமான உறவு ராசியாக இல்லை. காமராசர் கோஷ்டிக்கு ரெட்டியாரை கடுகளவும் பிடிக்கவில்லை. ஆகையாலே காமராசர் ரெட்டியாரிடம் அங்கே தூதாய் கண்ணியமான குமாரசாமி ராஜா மற்றும் சோமநாதர் பெயருடைய சொக்கலிங்கம் சுப்பிரமணியர் ஆகியோரை அங்கே பாடல் 1033. பக்தவச்சலத்தை முதல்வராக்க ஏற்க பகிங்கரமாய் அனுப்பி வைத்தார். ஆனால் சிக்கல் தீர்க்க ரெட்டியாரோ குமாரசாமி சீராளர் ராஜாவை முன்மொழிந்தார். அக்கணமே ஆஸ்பத்திரி தன்னிலுள்ள அருமை ராஜாவிடம் தூதாய் சொக்கலிங்கம், பக்குவ சுப்பிரமணியம் ஆகியோரை பரிந்தனுப்பினார் காமராசர் பண்பாய். பாடல் 1034. இருவருமே சென்று அங்கு ராஜாவையே ஏற்க வைத்திட்டார்கள் நல்ல போட்டிக்காக. திருவுடனே ரெட்டியார் கோஷ்டி காமராசர் திறமையான கோஷ்டியுடன் சேர்ந்ததாலே, இரு கோஷ்டி இணைந்ததாலே குமாரசாமி லேசாக எழிலுடனே வெற்றி பெற்றார். அருமையான குமாரசாமி ராஜா அங்கு அழகுடனே அலங்கார முதல்வரானார்.